சனி பகவான் என்றாலே பயமா? ஏழரை சனி, அஷ்டம சனி என்றதும் மனதில் கலக்கமா? உண்மை என்னவென்றால் சனி பகவான் ஒரு நீதிமான். அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பாரபட்சமின்றி பலன்களை வழங்கும் ஒரு நேர்மையான நீதியரசர். துன்பம் வரும்போது அவரை பழிக்காமல் அவரை முறையாக வழிபட்டால் அந்த துன்பங்களின் தாக்கத்தை குறைத்து பொறுமை, உழைப்பு மற்றும் வெற்றியை நிச்சயம் அருள்வார். அவரது அருளை பெற உதவும் ஒரு எளிய சக்தி வாய்ந்த மூல மந்திரம் இது. சனி பகவான் சூரிய பகவானுக்கும் சாயா தேவிக்கும் பிறந்த மகன். இவர் சிவபெருமானின் தீவிர பக்தர். மெதுவாக நகரும் கிரகம் என்பதால் சனைச்சரன் என்றும், ஈஸ்வர பட்டம் பெற்றதால் சனீஸ்வரன் என்றும் அழைக்கப்படுகிறார். கர்மாவின் அதிபதியான சனி பகவானின் அருளை பெற்று அவரது தாக்கங்களை குறைக்க உதவும் எளிமையான மூல மந்திரத்தை இப்போது கேட்போம். ஓம் ஷம் சனேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆழமான பொருள் உண்டு. ஓம் பிரபஞ்சத்தின் ஆதி ஒலி, தெய்வீக ஆற்றலை தொடங்கும் ஒரு சொல். ஷம் இது சனி பகவானின் பீஜ மந்திரம். அவரது சக்தி அதிர்வுகளை ஈர்க்கும் விதையாகும். ஷனேஸ்வராய மெதுவாக நகர்பவர் என்ற பொருள் கொண்ட சனி பகவானின் மற்றொரு திருநாமம். நமஹ இறைவனை வணங்கி சரணடைதலை குறிக்கும் சொல். மொத்தமாக மெதுவாக நகர்ந்து அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை வழங்கும் சனி பகவானே, உன்னை வணங்கி சரணடைகிறேன் என்பதே இதன் பொருள். இந்த மூல மந்திரத்தை தினமும் நம்பிக்கையுடன் ஓதுவதாலும் கேட்பதாலும் சனி பகவானின் அருள் முழுமையாக கிடைக்கும். துன்பங்கள் குறைந்து நன்மைகள் பெருகும். சனி பகவானின் அருளை பெற்று உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்கி அமைதி பெற இந்த எளிய மூல மந்திரத்தை தினமும், குறிப்பாக சனிக்கிழமைகளில் நம்பிக்கையுடன் கேளுங்கள் அல்லது ஓதுங்கள். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை சனி பகவான் நிச்சயம் அருள்வார். இந்த மந்திரத்தின் பதினொன்று முறை பாராயணம் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பல இறைநிலை தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.